துணை முதல்வர் உதயநிதிஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட திமுக சார்பில் திருப்புல்லானி ஒன்றியத்தில் எட்டு கிராமங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ வழங்கினார். திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதிஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ கலந்து கொண்டு திருப்புலானி, சேதுக்கரை, கோரைக்கூட்டம், பஞ்சம் தாங்கி, தாத்தனேந்தல், காஞ்சிரங்குறை, லட்சுமிபுரம் உள்ளிட்ட எட்டு கிராமங்களில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் உதயகுமார், நாகேஸ்வரன், மாவட்ட நிர்வாகி ஆதித்தன், திருப்புலானி வட்டார தலைவர் காங்கிரஸ் கட்சி சேதுபாண்டி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய காதர் பாஷா முத்துராமலிங்கம், இந்த நான்கரை ஆண்டுகளில் அந்தந்த கிராமங்களில் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களை எடுத்துக் கூறி மீண்டும் திமுக தலைமையில் ஆட்சி அமைக்க வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அமுத வள்ளி அவர்களுக்கு மாவட்டத்தினுடைய திருக்க மாவட்டத்தின் கழக செயலாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். அடுத்து நாகிதா அவர்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் பரிசை வழங்குவார்கள். டோக்கனை வாங்கிக்கிறங்க, நான் டோக்கனை வாங்கிட்டு மேடையில் ஏற்றி விடுங்க. அப்படியே மெதுவா வாங்க அம்மா, எல்லாத்துக்கும் பரிசு உண்டு. அமைதியா வந்து அமைதியா வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டோம் வாங்கிட்டோம்.